வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா மீன் பிடிக்க பார்த்தீங்கன்னா கருங்குளம் பக்கத்தில் வந்து ஒரு குளம், அழகான குளம் இருக்குது. அந்த சைடு தான் நிறைய பெரிய மீன் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நம்ம அங்கே தான் வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது. இந்த இடத்துல வந்து பெரிய பெரிய மீன் பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. கெளுத்தி, தேளி, கெண்டை மீன். அந்த வரிசையில் நம்மளும் பிடிக்கலாம் அப்படின்ட்டு இந்த வாரம் நம்ம கொஞ்சம் ட்ரை பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே கமெண்ட்டும் பண்ணிடுங்க.
மாட்டிக்கிட்டு
மாட்டிக்கல ஓரமாக இருக்கு.
நீங்கள் விட்டுருங்க, நீங்கள் வீடியோ எடுங்க, நீங்கள் வீடியோ எடுங்க. பெருசு.
பயங்கர பெரிய மீன் பார்த்தீங்கன்னா தேளி தான் மாட்டியிருக்கு. பார்த்தீங்கன்னா சரியான முரடு ரிவர் மான்ஸ்டர். பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலோ இருக்கும். இல்லை இருக்கிறதுல பெருசுல. அந்த சைடு தூக்கி போடு, அப்படி அந்த சைடு தூக்கி போடு, கம்பிக்கு வெளியே. இப்போ எல்லாரும் பார்க்கட்டும்ல, வெளியே தூக்கி போடல. பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெருசு பாருங்க. பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலோ இருக்கும், பெரிய மீன். அப்பா இதுதான் தண்டியாக இருக்குடா. மண்டை மட்டுமே எவ்வளோ தண்டியாக இருக்கு அப்பா. ஏ, ஆடு மாதிரியே இருக்கு.
ஆடு ஏ ஆடு.
கலந்து முடியலையோ? ஆமாம், அவ்வளோதான்.
2 கிலோக்கு மேலே இருக்குது, துண்டி தான் இருக்குமே.
பார்த்தீங்களா எந்த மீனுன்னு தெரில, ஒரு பெரிய மீன் கிடச்சிருக்கு. கரெக்ட் கொண்டு வா. பார்த்தீங்கன்னா வித்தியாசம் ஆமை மாட்டியிருக்கு நம்ம இதில். எனக்கு ராசியான பார்த்தீங்கன்னா ஆமை எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதான் காட்டாம தப்பா தெரியல. அடி. அது ஒரு அதுவும் தேளி தான்.
அப்பா, சரியான பெரிய மீனுங்க. என்ன மீன்னு தெரில. என்ன மீன்ல இது? தேலி சாமல. அப்பா, சரியான பெருசா.
இதுலயே மாட்டிக்கிட்டான்.
எதுலேயே மாட்டிக்கிட்டா? ஒன்றை பிடி, ஒன்றை பிடி. அப்பா, சரியான பெருசு. சரி, இறங்கணுமா?
இறங்கலாம் தான், அப்படியே ஆட விடும்.
பார்த்தீங்கன்னா எவ்வளோ மேலே கொண்டு வர்றதுக்கே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா சரியான பெருசு. இந்த மாதிரி த்ரில்லான மீன்பிடி வீடியோ பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய வீடியோ போடுவோம்.